Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், தமிழ் தலைவாஸ் தான், கேப்டன் தான். Yes, long wait is over. நிறைய பேர் நிறைய நாளாக கேட்டுருந்தீங்க, யார் யார் சொல்லுங்க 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 சொல்லுங்க, பாம்பேல என்ன பண்ணிட்டு இருந்தீங்க சொல்லுங்க சொல்லுங்க, அந்த மாதிரி கேட்டாங்க. நான் பாஷா கேட்குற மாதிரி யார் கேப்டன் கேப்டன் கேப்டன்னு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்துடுச்சு. நீங்கள் நேயர்ஸ் போட்டதுக்கப்புறம் தான் எனக்கே தெரியும். ஆஃபீஸில் ரொம்ப பிஸி ஆகிட்டு அதான் நேற்று கூட ஒரு வீடியோ போட முடியல. கட கடன்னு பார்த்தா நீங்கள் எல்லாம் கமெண்ட் அவ்வளோ போட்டிருங்க, sir Pawan Arjun number seventeen vice captain அது போடுங்க, என்ன பண்ணுங்க கம்மான்னு அன்பு கட்டளை இருக்கீங்க. அது உங்களுக்காக கடகடன்னு ஒப்பீனியன் சொல்லிடுறேன். அண்ட் எக்ஸ்பெக்டட் லைன் தான் சொல்லுவீங்க, நிதிஷ் இருந்தால் வாய்ப்பு இருக்குன்னு சொன்னீங்களேன்னு அந்த பீரியடில் சொன்னேன். அப்புறம் லேட்டராக நம்ம யோசிச்சோன்னு வச்சுங்களேன், நிதிஷ்லாம் யங்ஸ்டர்ஸ் போன சீசன் வரைக்கும் ஓகே. நீங்கள் நரேந்தர் அண்ட் சிஆர் சிக்ஸ்டி சிக்ஸு மாசான முத்து இவங்களெல்லாம் ஓகே, இவங்க இதே ஏஜ் லெவலில் உள்ளவங்க. வேற சிஆர் சிக்ஸ்டி சீனியர் அதை விட்டுருங்க. வேற நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா பவன் அண்ட் அர்ஜுன் ரெண்டு இன்னும் big player you know of kabaddi and world கபடியே சொல்லலாம், ஸ்டார்ஸ். அவங்கள நீங்கள் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காகவே கொஞ்சம் தடங்கள் வரும். நிதிஷ் மாதிரி ஜூனியர் இது எப்படி இருக்குன்னா, விராட் கோலி ரோஹித் சர்மா விட்டுட்டு நீங்கள் குல்தீப் யாதவ் போய் கேப்டன்சி பண்ணணும்னா அந்த மாதிரி கதை. போன சீசன் இதுவும் நம்ம கம்பேர் பண்ண முடியாது. சாகரை பற்றி யோசிச்சேன், ஏன் சாகரை எடுக்க கேப்டனாக போடலன்னு. மேபி இன்ஜுரி ப்ரோன் வேறு இருந்தது இல்லையா. சாகர்னா இவங்க முதலே சொல்லியிருப்பாங்க ஒரு மாதம் முன்னாடியே, இந்த ப்ராக்டிஸ்லாம் நடந்துட்டு இருக்கு, ப்ரீ கேம்பில் போயிட்டுருக்கு, அதுலேயும் பார்த்துருப்பார் கோச்சு. கோச்சோட இன்டர்வியூலேயே சொன்னார், கேட்டாங்களே சாகரை கேப்டன் யார் கேப்டன் இப்போ சொல்ல முடியாது, பார்ப்போம் ப்ரீ கேம்ப் எல்லாம் முடிகிற நேரத்தில் எல்லோரும் ஒன்றா உட்காந்து டிசைட் பண்ணுவோம், நான் மேனேஜ்மெண்ட்டு கோச்சு பிளேயர்ஸு யாரோட விருப்பம் என்னமோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணுவோம் நாங்கள். So eventually expected Pawan Sherawat, you know super player, captain, இந்தியாவுக்கு கோல்டு மெடல் வாங்கி கொடுத்துருக்காரு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் சவுத் ஏஷியன் கேம்ஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஏஷியன் கபடி சாம்பியன்ஷிப். அவருக்கும் point to be prove. Last மூணு சீசன் அவ்வளோ சரியாக போகல. பிகேஎல் நைனில் நம்ம தான் ஹையஸ்ட் பே பண்ணி அவரை கொண்டு வந்தோம். அன்ஃபார்ச்சுனேட்லி இன்ஜுரி ஆகிடுச்சு, அவர் விளையாடவே முடியல அந்த பிகேஎல் நைன். அதை வேறு எல்லா இன்டர்வியூ சொல்கிறாரு, காம் மதுரா ரகேதா உஸ்கோ பூரா கர்னான்னு. அதாவது ஒரு வேலை டிஸ்கண்டினியூ ஆகிடுச்சு, அதை கம்ப்ளீட் பண்ணணும் தமிழ் தலைவாசல்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னார். அண்ட் அவரும் யோசிப்பார் இல்லையா, தெலுங்கு டைட்டன்ஸ் ரெண்டு சீசன் விளையாண்டாரு, எஃபிஎம் பண்ணுவாங்கன்னு நினச்சாங்க, பண்ணல. அண்ட் இப்போ தமிழ் தலைவாசுக்கு வந்துட்டார், where he belongs, fan following, huge fan following. And எனக்கு தெரிஞ்சு த தமிழ்நாட்டில் தான் huge fan following for kabaddi. And Tamil Thalaivas player மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு ஹரியானா ஸ்டீலர்ஸ் பிளேயர் பிடிக்கும், யூ மும்பா பிடிக்கும், பர்தீப் நர்வால் பிடிக்கும், நவீன் எக்ஸ்பிரஸை பிடிக்கும். ஆனால் நீங்கள் அவங்க ஊருக்கு போய் பாருங்களேன், இங்கே இருக்கிற நம்ம ஆளுங்களை அவ்வளோ அந்த அளவுக்கு ஃபாலோ பண்ணுவாங்களா தெரியாது. உதாரணத்துக்கு ஃபார்மர் தமிழ்நாடு பிளேயர் சொல்கிறேன். எனவே அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். Vice captain Arjun Deshwal, raid machine, very very talented. And our gold medal ஜெயிச்சார் twenty twenty டூவில் ஏஷியன் கேம்ஸில். அண்ட் வெரி குட் சாய்ஸ் தான் அது. அண்ட் பதினெட்டு மேட்ச் இல்லைன்னா அதில் சென்னை ஹோம் மேட்ச், சென்னையில் வேறு நிறையா இருக்குது. நான் யார் யார் போக போகிறீங்க சொல்லுங்கள். பவன், அர்ஜுன், நரேந்தர், தெகியே, மோயின் ஷபாகி, சாகர், நிதிஷ், இமான்ஷு, ரோனக்கு எல்லாம் ஒரு பார்க்கலாம். நேராக போனால் நானும் ட்ரை பண்ண போகிறதுக்கு பார்ப்போம். இது நடுவில் இமான்ஷு அண்ட் அஷிஷ் வேறு வீடியோ மேலே வீடியோ போட்டுகிட்டே இருக்காங்க. ப்ராக்டிஸ் என்ன பண்ணுறாங்கன்னு சரியாக தெரில. ஆனால் லைட்டர் நோட், நிறைய பேர் கேட்டிங்க அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லுங்கன்னு. அதான் நல்லா தெரியுது அவங்க என்ன பண்ணுறாங்க, ப்ராக்டிஸ் பண்ணாங்க. அதனால அதை பற்றி ஜாஸ்தி எலாபரேட்டாக பேசலை.
ஒர்க் லோட் நிறையா இருந்தனாலையும் இப்போ டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆனால் அஞ்சு அஞ்சு வீடியோ போட வேண்டிய ஒவ்வொரு இதுக்கும் உங்களுக்கு தெரியும். ப்ரிவியூ போடுவோம். கோச் கார்னர் நடுவில் கோச் கார்னர் என்ன சொன்னார், ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் எந்த கேப்டன் என்ன சொன்னார் வீடியோ, அந்த கேப்டன் என்ன சொன்னார், மேட்சை பற்றின ரிவ்யூ மினிமம் அஞ்சு இருக்கும். தமிழ் தலைவர் பதினெட்டு அஞ்சு தொண்ணூறு will try. மற்ற மேட்சஸ் பற்றியும் பேசுவோம். அதெல்லாம் உங்கள் ஆதரவு பொறுத்து தான். Keep supporting us. கோச்சை கேட்டாங்க, அப்புறம் கோச்சை என்ன சொல்கிறீங்க, கேப்டன் இருக்காங்களா, கேப்டன் வைஸ் கேப்டன் பற்றின்னு. சஞ்சீவ் பலியான் சொன்ன Pawan is a proven leader and very good player, most feared player in league. அதாவது ரொம்ப ஒரு பிளேயரை பார்த்து பயப்படுறாங்கன்னா பவனை பார்த்து தான் பயப்படுவாங்க லீக்கில். கரெக்டான ஆள் தான். எந்த மாதிரி சுச்சுவேஷனும் அவர் ஹேண்டில் பண்ணுவார் ப்ரெஷரை. He can inspire the team, youngster inspire பண்ணலாம். ரோல் மாடல், ரைட் டெசிஷன். எப்போ எப்படி இது அவர் சொல்ல நான் சொல்கிறேன், தோனி எப்படி சிஎஸ்கேக்கு you know role model, right decision, யங்ஸ்டரை groom பண்ணுறதாகட்டும், you inspire, அவரை பார்த்து வளர்றது, கற்றுக்கிறது. தெகியே நரேந்திர அடிக்கடி அதே தான் சொல்லுவார், நம்ம பவன் தான் நிறையா கற்றுக்கிறேன்னு. குரூஷியல் மூமெண்ட்ஸில் என்ன பண்ணோம் ஏதுன்னு. பிகேஎல் நைன்லேயே ஒரு மாதம் கேம்பில் இருக்கும்போதே இந்த பசங்களாம் நிறைய பா சொல்லிக் கொடுத்துருப்பார் அவர். நம்ம நரேந்திர ஷைன் ஆனார் ஆல் ஆஃப் சடன் காரணமே பவன் தான். அந்த ஒன்றரை மாதம் சொல்லி கொடுத்துருப்பார் ப்ரீ கேம்பில். இன்ஜுரி ஆனதுக்கப்புறம் சாகர் உதயகுமார் வர கிளம்பிட்டார், நான் வரேன்னு. அஷன் குமார் வந்தார். அதுக்கப்புறம் நோ லுக்கிங் பேக், எல்லாரும் மூக்கில் வரல வச்சாங்க. என்னப்பா இந்த டீம் செமிஃபைனல் வந்துச்சு, ரெண்டு பாயிண்டில் தோத்த பொன்னேரி பல்தன் கொஞ்சம் மிஸ்ஸு, இல்லைன்னா அதுவும் ஜெயிச்சிருந்தா ஃபைனல் கூட போயிருந்திருக்க முடியும். சாகர் விளையாட்டு இருந்தால் மேபி போயிருக்கலாம். டிஃபென்ஸ் கொஞ்சம் வீக் ஆயிடுச்சு லாஸ்ட் மூமெண்ட்டில். எல்லாமே டிஃபென்ஸ் நிறைய பாயிண்ட் விட்டோம் அந்த சீசன் சொல்கிறேன். அஜிங்க்யா பவார் தான் லாஸ்ட் ஏழு எட்டு மேட்சஸ் பண்ணார். அப்போ பிகேஎல் டென் மறந்துடுவோம், நீ வா அங்கே வா இங்கே வா, தனி தனி கோச்சுக்காரெல்லாம் நடந்துட்டு இருந்தது. பிகேஎல் லெவனும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். எடுத்தோன்னே ரெண்டு வைஸ் கேப்டன் அப்படிலாம் சொன்னாங்க. நல்லது இது, இது ஒரு கேப்டன் ஒரு வைஸ் கேப்டன், அப்புறம் will see what ஹேப்பன்ஸ்ன்னு. சாகர் இன்ஜுரினால தான் கண்டிப்பாக அவரோட கேப்டன்சி மெட்டீரியலாக வேணாம்னு யோசிச்சிருக்க வாய்ப்பு இருக்குது. என்ன கேட்டிங்கன்னா ஐடியலி நானும் நினச்சேன் சாகர் தான் வருவார். ஏன்னா ஃபுல்லாக மேட்டில் இருக்க போகிறது டிஃபெண்டர் தான். ரைடர் ஒரு வாட்டி அவுட் ஆகிட்டார்னா எனிவே அடுத்த ரைடர் ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் அவுட் ஆகி வெளில உட்கார்ந்து ரேராக தான் இருக்கும் அர்ஜுன் அண்ட் பவன். ஏன்னா நீங்கள் தேவாங்கை வந்து ரிவைவ் பண்ணதே அயான் தான், டக்குன்னு உள்ள வந்துடுவார் அவர் தேவாங்க. அதனால தான் முந்நூறு பாயிண்ட் எடுத்தது. அதே மாதிரி தான் இது சீனியர்ஸ் இவங்க. Arjun Deshwal also point to prove. அர்ஜுனை பற்றி கேட்டாங்க, சஞ்சீவ் பலியான்னு சொன்னார். I'm privilege, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஜெய்ப்பூரில் என் கூட தான் ஒர்க் பண்ண, நான் அவர் கூட தான் அவரோட கோச்சாக தான் இருந்தேன். அவரோட டெடிகேஷன், அவரோட discipline, calm and composed and together பவனும் அவரும் சேர்ந்தார்னா Pawan and Arjun formidable leadership இருக்கும். அந்த லீடர்ஷிப் யூனிட்டே கொஞ்சம் பிரமாதமாக இருக்கும். And more over team meeting அப்போல்லாம் கூட நிறையா ப்ராக்டிஸ் அப்போல்லாம் வர நிறையா சொல்லிக் கொடுப்பாங்க. இவங்கெல்லாம் ஈகோலாம் பார்க்க மாட்டாங்க. ஏன்னா நீ சீனியர் நான் ஜூனியர், உனக்கு நான் சொல்ல மாட்டேன், அதை சொல்ல மாட்டேன். சில ஸ்போர்ட்ஸ் எல்லாம் இருக்குது, சொல்ல விரும்பல எந்தெந்த ஸ்போர்ட்ஸில் இருக்குதுன்னு, உனக்கு நான் நான் சொல்லி தர்றதுன்னு, அந்த மாதிரி கிடையாது. பவன்லாம் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் அர்ஜுன் பவன்லாம் பேசினா கேட்டுகிட்டே இருக்கலாம். பத்து பிகே லெவன் ஒன்பது ரேங்க் வந்தோம், எட்டு எட்டு மேட்ச் தான் ஜெயித்தோம். அதெல்லாம் ரெமெடி பண்ணுற மாதிரி தான் டக்குன்னு இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. Very good, happy. நீங்களும் என்ன நினைக்கிறீங்க? டீம் எல்லா காம்போசிஷனும் இருக்குது. கேப்டன், வைஸ் கேப்டன், ரெண்டு top class raiders, top class defenders, youngsters ரெண்டு பேர், நிதி நிதிஷ் ஆகட்டும் டிஃபென்ஸில், அண்ட் நரேந்தர் திகியே அவர் ஆகட்டும், அதே மாதிரி மோயின் ஷஃபாகி கலீலி அவர் பேராஷூட்டில் வந்து இறங்கினார். ஆமாம், ஃபோட்டோ போட்டாங்க அவர் எடுக்கும்போது. பேப்பர் படிச்சிருந்தாங்களா நம்ம பசங்க டீ கடையில், அவங்களாம் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க, நிறைய கற்றுப்பாங்க அவங்ககிட்ட. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்.
Point to be noted. அது இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி அவங்களுக்கு கிடைக்காது. நிறைய பேர் சொன்னீங்க, என்ன சார் அவங்களாம் சான்ஸ் கிடையாது சார், வெளில உட்காரு. பரவாயில்ல இருக்கட்டும், ஒம்பது லட்ச ரூபா கொடுத்து வெளில உட்காரு, பவன் அர்ஜுன் என்ன சொல்கிறாரோ அதை கேட்டு பாருன்னு ஒரு சிக்ஸ் வீக்ஸ் மேட்ச் விளையாடுனா வேணான்னு கசக்கு தானே. இருபது வயசு பசங்களுக்கு சொல்லுங்க பார்ப்போம். என்ஒய்பிக்கு அப்படி தான் கற்றுக்க முடியும். ஃபஸ்ட்டு என்ஒய்பி தானே இவங்களும் வந்தாங்க, அர்ஜுன் ஆகட்டும் பவன் ஆகட்டும். பவன்லாம் ஃபஸ்ட்டு சீசன் ரெண்டு மூணு மேட்ச் தான் கிடச்சிதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஸோ அப்படி தான் வர முடியும். சச்சின் டெண்டுல்கரே பால் பாயாக இருந்தார் கிரிக்கெட்டில். பால் பாய்னு தெரியல, டெஸ்ட் மேட்ச்சில் பால் வெளில போச்சுன்னா போர் அடிக்கும்போது ஃபீல்டு ஓடி போய் எடுத்துகிட்டு வந்து டயர்ட் வாங்கினா சுற்றி வர ஒரு பத்து பாய்ஸ், பத்து வயசு பசங்க பன்னெண்டு வயசு பசங்க ஒயிட் ட்ரெஸ் போட்டிருப்பாங்க. அதில் ஒன்று தான் டெண்டுல்கர். இன்னைக்கு மாஸ்டர். அவர் ரெக்கார்டை யாரும் நெருங்க முடியாதுல்ல. ஹண்ட்ரட் செஞ்சுரின்னு சாதாரண விஷயமா? அந்த நேரத்தில் அவர் என்னென்ன பால் பாயை போட்டாங்க, பாலை தூக்கி போட்டாங்க, போகணுன்னு அழுதுட்டு போகாமல் டெடிக்கேஷன், இதை தான் சொல்கிறது. இந்த பசங்களுக்கெல்லாம் they are very lucky. நீங்கள் வந்து செவனில் இல்லையா சார், எயிட்டில் இல்லையா சார் இல்லாமல் நினைக்காதீங்க. சான்ஸே கிடைக்கலனாலும் அதை இந்த இந்த எக்ஸ்பீரியன்ஸ் you learn, எவ்வளோ விஷயங்கள் கற்றுப்பீங்க இந்த மாதிரி லெஜெண்டுக்கிட்ட இருந்து. அதை நீங்கள் பார்க்கணும். சஞ்சீவ் பலியான், சுரேஷ்குமார் அண்ட் சாகர், you know நிறைய விஷயங்கள். Happy to be part of the team. நல்லா தூத்துக்குடி போய் மேட்செல்லாம் ஜெயிச்சுட்டு வேறு வந்தாங்க. ஒரு மேட்ச் அளவுக்கு தோத்தாங்க. அதுக்கப்புறம் they thought no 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 நம்ம யார் அப்படின்னு நல்லா பர்ஃபார்ம் பண்ணதாகட்டும், அது எல்லாமே அவங்க மைண்டில் ஓடிட்டு இருக்கோம். நாலு சாலிட் ரைடர் இருக்காங்க, பவன், அர்ஜுன், நரேந்தர் அண்ட் மோயின் ஷபாக். இது இல்லாமல் விஷால் சால் இருக்கார். ஒரு கணக்கு கரெக்டாக ஒரு கால்குலேஷன், அஞ்சு செகண்ட் தான் போயிட்டு வா ரைடுனா கரெக்டாக அஞ்சு செகண்ட் நின்றுட்டு வந்துடுவார். ஒரு வாட்டி அப்படி தான் அஜிங்க்யா பவார் முப்பது செகண்ட் வேஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டார். அதை தான் சொல்கிறேன், ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டில் கேப்டன் அந்த இடத்துல இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறது. ரெண்டு சீசன் மட்டும் நடந்தது. தெரியணும்னா இவரை பாருங்கள், ஃபசல் கேப்டன் பண்ணும்போது காதில் அப்படியே காதோடு தான் அப்படின்னு பாட்டு பாடுற மாதிரி காதில் சொல்லி அமிச்சார், விட்டா வாய அமிச்சார், காது கூட போய் சொல்லிட்டு வா அப்படின்னு. அந்த அளவுக்கு இன்னும் they will motivate you. Role model. அவரோட இன்டர்வியூ போட்டிருக்கேன், பார்ட் ஒன் அண்ட் டூ பார்க்கலன்னா பாருங்க. சிஎஸ்கே ரெக்கார்ட் பண்ணிட்டார்ல அவர் டெவால்ட் பிரேவிஸ், அவரோட ஓன் சிஎஸ்கே கெய்க்வாட் ரெக்கார்டே வச்சிட்டார். அது என்ன தெரியும்னா இதே சேனலில் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், போய் டக்குன்னு பார்த்துருங்க. அதையும் நான் எண்டு கார்டில் வைக்கிற பாருங்க. பிடிக்குதோ இல்லையா எனக்கு பார்த்து கிரிக்கெட் ஒரு லைக் ஒன்று போட்டு விட்ருங்க. ஓகே, ஸோ இப்போதைக்கு தான் கடகடன்னு சொல்லிட்டேன். உங்களோட கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். How happy you are, எதிர்பார்த்தீங்களா இல்லையா? வாழ்த்துக்களை சொல்லிட்டு பெஸ்ட் விஷயம் சொல்லிட்டு சொல்லுங்க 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 நீங்களும் அது சொல்லியாச்சு. பவன் நம்பர் செவன்டீன் our, and Arjun Deshwal vice captain. பார்ப்போம் என்ன நடக்க போகுது மேட்லன்ட்டு. பொறி பார்த்ததுக்கு நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.